வணக்கம், நான் தான் உங்கள் Rasi Rider. நான் இன்றைக்கி பிரயாணம் பண்ணுற இடம் எங்கேனாக்கா பனமரத்துப்பட்டி ஏரி. இந்த பனமரத்துப்பட்டி ஏரி வந்துட்டு சேலம் மாநகராட்சிக்கு சேர்ந்தது. இது சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த இடம் எங்கே நம்ம பார்க்க போகிறோம்னாக்கா, சேலத்திலிருந்து நாமக்கல் போகிற வழியில் வந்துட்டு மல்லூருக்கு முன்னாடி பனமரத்துப்பட்டி ஜங்ஷன் ஒன்று இருக்குது. மேம்பாலம் ஏறாமல் சர்வீஸ் ரோட்டில் கீழே இறங்கிடணும். நாங்கள் இப்போ வந்து ராசிபுரத்துலேருந்து நாங்கள் வந்துட்டு உள்ள நுழையிறோம். இந்த ஏரி வந்துட்டு வரலாறு பற்றி நான் சொல்கிறேன். இந்த ஏரி கட்டினது வந்து 1908 வந்து ஏரி கட்டுறதுக்கு முடிவெடுத்து கட்டிருக்காங்க. இந்த ஏரியினுடைய தொடக்க காலம் 1911. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கனாக்கா 100 வருஷத்தை தாண்டிருச்சு. இந்த ஏரி வந்துட்டு சேலத்துக்கு வந்துட்டு நீர் ஆதாரமாக விளங்கியிருக்கு. அப்புறம் ராசிபுரத்துக்கும் இங்கேருந்து தான் குடிநீரை இங்கே தான் விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. இது ராசிபுரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மல்லூரில் ஒரு சம்பு, அதுக்கு அடுத்தது ராசிபுரத்தில் ஒரு சம்பு. அதில் 2 கேட் வால் இருக்குங்க ஏரியில். ஒரு பக்கம் திருப்பினா ராசிபுரம் சைடு போவோம், இன்னொரு பக்கம் திரும்பினாக்க சேலம் அம்மாப்பேட்டைக்கு போவோங்க. அம்மாப்பேட்டையில் வந்து பார்த்திங்கனாக்கா 22,50,000 லிட்ரு ஸ்டோரேஜ் பண்ணுற மாரி அங்கே கீழ்நிலை தொட்டி ஒன்று இருக்குது. இதிலிருந்து தான் பிரித்து கொடுப்பாங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, அந்த காலத்தில் மோட்டாரே இல்லாமல் கிராவிட்டி அடிப்படையில் ஒரு 18 இன்ச்சு டயா கொண்ட பைப்பில், அது துருப்பிடிக்காத எஃகு பைப்பு, இன்றளவும் அந்த பைப்பு பூமிக்கடியில் பயன்பாடு இல்லாத நிலையில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏரிக்கு வர்ற தண்ணி எங்கேருந்து வருதுன்னா ஜருகுமலை, போதமலை, கடமலை, அப்புறம் வாழப்பாடியிலிருந்தும் அத்திப்பாடி ஏரியிலிருந்தும் தண்ணி வரதா சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா இந்த ஏரி வந்துட்டு 40 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள தண்ணி பூரா இங்கே தான் வந்து சேகரம் ஆகுது. இந்த ஏரி வந்துட்டு 50 ஏரிக்கு இதிலிருந்து போகுது. ஆறுகள் வந்து எதிலிருந்து எந்த ஆற்று வழியாக இதில் தண்ணி வருதுன்னா வரட்டாறு, கூட்டாறு, கொரட்டாறு, இதெல்லாம் வந்து போதமலையிலிருந்து ஜருகுமலையிலிருந்து வர்ற ஆறிலிருந்து தான் இது வருதுங்க. அப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த ஏரியினுடைய டோட்டல் பரப்பளவு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. 2400 ஏக்கர்லேருந்து 2800 ஏக்கர் வரைக்கும் பரப்பளவு இருக்கிறதா சொல்கிறாங்க. மறுபடியும் இந்த ஏரியினுடைய தண்ணி ஃபுல்லாகி ஓவர் ஃபுல்லாகி திருமுனை முத்தாருக்கு போய் சேருதுங்க. இந்த ஏரியில் டோட்டலாக சேமிக்கிற தண்ணி ஒரு TMC அளவுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 20 பஞ்சாயத்துக்கு பயன்படுது. 3000 ஏக்கர் நீர்ப்பாசன வசதிக்கும் பயன்படுறதா சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த ஏரி கட்டுறதுக்கான செலவு 9.68 லட்சம்.
முதல்ல வந்து சேலம் நகராட்சியிலேருந்து இப்போ சேலம் மாநகராட்சி மாதிரி இருக்குல்ல, அதனால் அந்த காலத்துலேருந்து சேலம் நகராட்சியினுடைய கண்ட்ரோலில் தான் இந்த ஏரி ஃபுல் அண்ட் ஃபுல் பராமரிக்கப்பட்டிருக்குது. இந்த நீர் இந்த ஏரியில் வந்து பாருங்கள், இப்போ நாம் போகிற இடம் வந்து பார்த்திங்கனாக்கா இதிலிருந்து தான் நம்ம திரும்பணும். மல்லூர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த மல்லூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம நேராக போனோம்னா ஏரி தாங்க டெட் எண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு இடத்துல நீர் அனுப்பும் நிலையம்னு ஒன்று இருக்குதுங்க. அதில் மோட்டரே கிடையாது, 4 வால்வு இருக்குதுங்க. அந்த வால்வு பார்த்திங்கன்னா நீரினுடைய அளவு மற்றும் பார்த்திங்கனாக்கா எவ்வளோ அளவு தண்ணீர் அனுப்பணும் அப்படிங்கிறத பொறுத்து இது 3 ஃபில்டர் ஸ்டேஷன், அதாவது தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி தான் அனுப்பியிருக்கிறாங்க. எப்படின்னா மேல் பரப்பு பூரா மணல், அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சிப்ஸு, அதுக்கடுத்தது பார்த்திங்கனாக்கா 1.5 ஜெல்லி, அதுக்கடுத்தது கட்டுக்கல், அதுக்கடியில் காரை. அந்த காரையிலிருந்தாங்க தண்ணி வந்துட்டு அந்த வால்வுக்கு போய் அந்த வால்வுலேருந்து ராசிபுரத்துக்கும் அம்மாப்பேட்டைக்கும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஏரியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ராவலர்ஸ் பங்களா இருந்திருக்குங்க. இந்த ட்ராவலர்ஸ் பங்களா எப்படின்னாக்கா எம்ஜிஆர் அவர்கள், கருணாநிதி அவர்கள் மற்றும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இவங்கெல்லாம் இங்கே வந்துட்டு தங்கி இருந்திருக்கிறாங்க. மாடர்ன் தேட்டரில் எடுத்த படத்தை வந்துட்டு 25க்கு மேற்பட்ட படம் வந்து இங்கே எடுத்திருக்கிறாங்க. சட்டம் ஒரு இருட்டருங்கிற படம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ராசாத்தியில் வந்து ஆசைப்பட்டு பார்த்தா நான் அழகான பொண்ணுன்னு ஒரு பாட்டு. ஏன்னா நம்ம வந்துட்டு இதில் அதை போட முடியாது, பின்னாடி வந்துட்டு அது கிளிப்பிங் மட்டும் வரும், போட்டால் வந்துட்டு காப்பிரைட்டு வந்துடும். அப்புறம் முதலாளிங்கிற படத்தில் நீங்கள் கூட கேட்டிருக்கலாம், சின்ன பசங்க கூட கேட்டிருக்கலாம். ஏரிக்கரையின் மேலே போகிறவளே பெண் மேலேங்கிற பாட்டு பழைய ஆளுங்கள்லேருந்து 90 கிட்ஸ்லேருந்து முப்பத்த பசங்க வரைக்குமே கேட்டிருக்கலாம். ரொம்ப ஃபெமிலியரான பாட்டுங்க. அப்புறம் இந்த ஏரியில் வந்துட்டு 2 கோயில் இருக்குங்க. ஒன்று நாகர் கோயில், இங்கே வந்து பாம்புகளுக்காக சிறப்பாக வழிபடுற கோயில் ஒன்று. இன்னொன்று பாறை முனியப்பன் கோயில்னு ஒரு கோயிலுங்க. அந்த கோயில் வந்துட்டு இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்துட்டு இது பூராமே வரலாற்று சிறப்புங்க. இதுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு வீடியோவிலிருந்து நான் கிளிப்பிங் எடுத்து அவர் விளக்கம் சொல்லியிருப்பார். அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மரம் பார்த்திங்களா, இந்த மரம் பட்டு போயிடுச்சுங்க. இந்த மரம் இருந்தாலும் முனிசிபாலிட்டியில் வந்துட்டு சேலம் மாநகராட்சியில் இதை வந்து ஒரு சிறப்பு சின்னமாக நல்லா சைடில் பூரா கொடுத்து இதை ஒரு ஆர்ட் மாரி பண்ண போகிறதாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டைக்கும் பனமரத்துப்பட்டி ஏரிக்கும் 13 கிலோமீட்டர் போகுதுங்க. எல்லாம் கிராவிட்டி அடிப்படையில் தான், எந்த மோட்டருமே கிடையாதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 1911லேருந்து 1992 வரை பயன்பாட்டில் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் ராசிபுரத்துக்கு பூலாம்பட்டி தண்ணியும் மேட்டூர்லேருந்து சேலத்துக்கு தண்ணி வந்ததுனால இந்த ஏரி அப்படியே பயன்பாடு கம்மியாக விட்டுட்டாங்க.
இதுதான் இன்ஃபோ. இதில் என்னன்னாக்கா இந்த ஏரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா படிகார கல் எல்லா இடத்துலையும் போட்டுட்டு அந்த தண்ணி தெளிவான பிற்பாடு வால்வு ஸ்டேஷன், வால்வு ஸ்டேஷன்லேருந்து ஃபில்டர் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் வந்துட்டு கேட் வால், ரெண்டு ஊருக்கும் திருப்பி விடுற மாதிரி கேட் வால், இப்படி 3 சுழற்சியில் தண்ணி வந்துட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நிலமையில பார்த்தீங்கன்னா நான் வந்து தமிழ்லைன்லேயே அமேசான் காடு அல்ல பனமரத்துப்பட்டி ஏரி அன்று இன்றுன்னு போட்டிருப்பேன். இது ஏன்னாக்கா நான் போய் அந்த வால்வு ஸ்டேஷனில் நின்று பார்க்கும்போது என்னமோ பெரிய ஒரு ஃபாரஸ்ட் கூட நின்ன மாதிரி இருந்ததுங்க. இதை வந்துட்டு சரி பண்ணணும். சரி பண்ணாக்க ஏகப்பட்ட பேர்த்துக்கு ஒரு பார்க்காக இருக்கும். இன்னும் வந்து விவசாயிங்கள்ருந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தண்ணி ஸ்டோரேஜ் இடமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஏரியில் அந்த ஃபில்டர் ஸ்டேஷன் பக்கத்தில் வந்து கம்ப்ளீட் எல்லாம் அந்த செத்தையெல்லாம் தூக்கி போட்டு தூசெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணுவாங்களாம். பரிசலில் போயிட்டு போயிட்டு படிகார கல்லில் போடுவாங்களாம். இந்த படிகார கல்லில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே படிகார கல் நீங்கள் ஒரு பக்கெட்லேயே கூட நீங்கள் வந்துட்டு அப்படியே மணல் கலந்த அழுக்கு தண்ணி இருந்ததுன்னா ஒரு படிகார கல் போட்டிங்கன்னா அப்படியே ஃபில்டர் மாதிரி அந்த மண் தனியாக கீழே அப்படியே இறங்கிரும், மேலே தண்ணி தெளிவான தண்ணி நிற்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ட்ராவலர்ஸ் பங்களா. இந்த ட்ராவலர்ஸ் பங்களாவில் எம்ஜிஆர்லாம் வந்து அடிக்கடி தங்குவார்களாம். இது வந்து கார் ஷெட்டு. எம்ஜிஆர் வந்துட்டு என்ன பண்ணிருக்காரு, பனமரத்துப்பட்டியினுடைய ஊருக்குள்ளார ஒரு பள்ளி கட்டணும் அப்படிங்கிறதுனால ஒரு நாடகத்தை போட்டு அந்த நாடகத்தில் வசூலான பணத்தை வச்சு அந்த காசு பனமரத்துப்பட்டி உள்ளே இருக்கிற ஸ்கூலுக்கு டொனேஷன் கொடுத்துருக்கிறாரு. இது வரலாறு. இதுதான் வந்துட்டு ஃபில்டர் ஸ்டேஷன். இதுக்கு அடுத்தது வாங்க நம்ம ஏரிக்கு போய் பார்ப்போம். நம்ம இப்போ ஸ்கூட்டரில் தான் மேலே போயிட்டுருக்கோம். நானும் என்னுடைய பையன் மித்திரன் 2 பேரும் போகிறோம். போயிட்டு தான் நம்ம வந்துட்டு வீடியோ உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கேன். நிறையா பேர்த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பண்ணும்போது இந்த ஏரியை வந்துட்டு நம்மளுக்கு சேலத்துக்கும் ராசிபுரத்துக்கும் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஏரி. நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட்டாக கூட இது வந்து கவர்மெண்ட்டு செய்யலாம். இதன் மூலமாக கூட ஒரு இது ஏற்படட்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. எனக்கு அப்புறம் ஒரு வர்ற வீடியோவில் ஒரு நண்பர் வந்துட்டு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருப்பார். அதை நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் சோழர் காலத்து கல்வெட்டு கூட ஒன்று இருக்கிறதாகவும் வரலாறு இருக்குது. அதில் வந்துட்டு மோகன் அப்படிங்கிறவர் வந்து மைதா மாவை போட்டு அந்த கல்வெட்டினுடைய எழுத்துக்களை பூரா அவர் ஆய்வு செஞ்சுருக்கிறாரு. அதுவும் பின்னாடி பார்க்கலாம். இதெல்லாம் இந்த ஏரியினுடைய சிறப்பு. நன்றி.
மேலே நின்னுக்கிறேன். அப்படின்னு எடு, ஸ்பீச் கொடுக்குறேன். 1911 இருக்குல்ல.
இதாங்க அந்த வாட்ரு ஃபில்டர் வால்வு ஸ்டேஷன்.
இல்லை, நல்லா வரும்.
பாருங்கள், அந்த கருங்கல் கட்டடம் சூப்பராக இருக்குங்க. சில மரம்லாம் முளைச்சி ரொம்ப அந்த கட்டடத்தை இப்போ தூக்கிக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ இருந்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா சூப்பராக மாறிடும். இது வந்து ஃபில்டர் ஸ்டேஷன்.
பாருங்கள், இரும்பெல்லாம் இன்னும் துருப்பிடிக்காமல் அப்படியே இருக்குது. ஒரு 10 நாள் க்ளீன் பண்ணாங்கன்னா இதை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம். ஆனால் வந்துட்டு ஏரியில் இருக்க கம்ப்ளீட் மரத்தை எடுக்கலைன்னா இது சுற்று வட்டார பகுதியில் இருக்க கிணறு, போரு எல்லாத்துக்குமே இது வந்து மாசு உண்டாகும். அதனால் அரசாங்கம் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும்னு ரொம்ப ஆழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது பழைய புகைப்படம்.
ரெண்டு வால்வு இருக்கு. தண்ணீர் வந்து சுத்திகரிக்கப்பட்ட உடனே அந்த சைடுல இருக்க வால்வை திறந்தா மல்லூர், ராசிபுரம் மக்களுக்கு குடிநீர் அந்த சைடு போயிடும் தண்ணி. இந்த பக்கம் ஒரு வால்வு இருக்கு.
இந்த இடத்து பேர் தாங்க வால் டவர்னு பேர். 1911 இந்த ஏரி வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஏரி வந்து 3 மலையை சேர்ந்தது. அடிமலை, ஜருகுமலை, அப்புறம் வந்து போதமலை. இந்த தண்ணி பூரா வந்து தான் இந்த ஏரியில் சேமிப்பாகுது. இப்போ வந்து பயன்பாடு இல்லாமல் இருக்குது. ஒரு காலத்தில் அம்மாப்பேட்டைக்கும் ராசிபுரத்துக்கும் குடிநீர் எல்லாத்துக்குமே இதுதான் ஆதாரமாக இருந்திருக்கு. இப்போ வந்துட்டு காவிரி போலாம்பட்டியிலிருந்து ராசிபுரத்துக்கும் சேலத்துக்கு மேட்டூர்லேருந்து வர்றதுனால இந்த ஏரி இப்போ வந்து பயன்பாடுட்டு போயிடுச்சு. இருந்தாலும் மக்கள் பூரா வந்துட்டு இந்த ஏரியை மறுபடியும் தூர்வாரி பயன்படுத்தணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஏரி எடுக்கணும், எப்படி இருக்கு இந்த இரும்பு இதையும் எடுத்துக்கோ.
ஏரியில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ மரம் எல்லாம் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அங்கே ஒரு பில்டிங் தெரியுது. இந்த ஏரிக்கு வந்து பரப்பளவு வந்துட்டு 2050 ஏக்கரா வாங்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளார எவ்வளோ செடியெலாம் வளர்ந்து எந்த அளவு இருக்குது. இவ்வளவு ஏரியும் இப்போ தண்ணி இருந்ததுன்னா இது ஏரியா இல்லை டேமாங்கிற மாதிரி இருக்குங்க. ஏரி கிட்டத்தட்ட ஒரு 20 அடி ஆழம் இருக்குங்க. இந்த வந்து இந்த வால்வு டவர் வந்து பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்ட்டு. இந்த பனைமரத்துப்பட்டி வந்ததுக்கு நாம் நம்ம சேனலினுடைய ஸ்டிக்கரை ஒட்டியாச்சுங்க.
இதை வந்து ஏரியை தூர்வாரி மறுபடியும் சுற்றுலாத்தலமாக அமைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளவோ தண்ணியை பாதுகாக்கலாம். ஏன் இப்படி விட்டுட்டாங்கன்னு தெரியல. அரசு நடவடிக்கை எடுத்தால் மிக நன்றாக இருக்கும்.
ஒரு குழந்தை பிறக்கலன்னா இந்த முனியப்பனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா இந்த மாதிரி டெரகோட்டா கலர்ல இருக்கிற இந்த பொம்மை செஞ்சு வைக்கிறது நம்மளுடைய தமிழக கிராமத்து வழக்கங்கள். அந்த மாதிரி செஞ்சு வைக்கப்பட்ட பொம்மை தான் இது. இந்த பாறை முனியப்பன் பாருங்க, கம்பீரமா வீட்டு இருக்காரு இல்லையா, அவருக்கு இப்பதான் அது எல்லா முனியப்பன் கோயிலும் இருக்க மாதிரி வேட்டைக்காரன், குதிரை, அந்த வேட்டை நாய், இதெல்லாம் காவல் இதெல்லாம் இருக்க மாதிரி. அப்புறம் கருப்பண்ண சுவாமி, நம்மளுடைய கிராமத்து தெய்வம் வந்து கருப்பண்ண சாமி, அவருடைய சிலையை எல்லாம் புதுப்பிச்சு பெயிண்ட் அடிச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே பனமரத்துப்பட்டி ஏரியில் இருக்கக்கூடிய இந்த பாறை முனியப்பன் கோயில் வந்து அவசியம் காண வேண்டிய ஒரு சிற்பு. அதே மாதிரி பாருங்க, மணி அடிக்கிறது எல்லாருக்கும். இப்ப யாகசாலை கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அடையாளமா பாருங்க, யாக குண்டங்கள் கட்டியது எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப ஒரு அப்புறம் பாருங்க, கிணறு இருக்கு அந்த இடத்துல. இந்த கிணத்துல வந்து தண்ணீர் வந்து இப்ப பயன்பாட்டுக்கு இப்ப எடுத்துக்கிறதா கிணறு வெட்டியிருக்காங்க. இது இப்ப இந்த இடத்துல காற்று ஜிலு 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 ஜிலுன்னு குளுமையான காற்று, பசுமை போர்த்திய மரங்கள், அந்த ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிக்கிற அந்த காற்றுல நம்ம சுவாசிக்கும் போது.
பனமரத்துப்பட்டி ஏரியில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கிணறுகள் 3 இடத்துல இருக்குது. ஏரி வற்றினால் கூட இந்த கிணத்துல டெய்லி ஊற்று போல் தண்ணீர் எடுக்கும், குடிநீருக்கு பயன்படும். அதே போல் ஏரி நிரம்பி வழிந்தாலும் கிணற்றுக்குள் தண்ணீர் போகாதபடி இந்த கிணத்தினுடைய உயரம் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கிணத்துல எப்போவுமே தண்ணி இருக்கும், வற்றாது. அந்த நீர் வந்து ஊற்றெடுக்கும். ஸோ ஏரியில் தண்ணி இல்லாத போது இந்த கிணற்று நீரை வந்து இப்பகுதி
வரட்டாறு, கொரட்டாறு, கூட்டாறு மூணும் ஜாயின் பண்ணிட்டு வரக்கூடிய இந்த ஆற்றுலேருந்து 1 கிலோமீட்டர் அளவுக்கு மலையே வந்து குடஞ்சி இந்த பனமரத்துப்பட்டி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வரப்பட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி. இந்த கதவணை என்னன்னா, இந்த கதவணை வந்து ஏரி நிரம்பிருச்சுன்னா இந்த கதவணை மூடிட்டா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆறானது நேராக மல்லூரை நோக்கி பயணம் பண்ணும். அப்படி இதை ஓப்பன் பண்ணிட்டு அந்த கதவணை மூடுனா நம்ம பனமரத்துப்பட்டி ஏரி வந்து நிரம்பும். இது எதற்காக இப்படி அமைக்கப்பட்டிருக்குதுன்னா, கிராவிட்டி அடிப்படையில் தண்ணீரை கொண்டு வரதுக்காக கீழ்ப்பகுதியில் ஆறு இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 அடி அளவில் உயரத்தில் எழுப்பி உள்ள ஏரியை நிரப்புறதுக்காக இந்த திட்டங்கள் வந்து ஆங்கிலேயர் காலத்திலே இது தீட்டப்பட்டிருக்கு.
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து முழுக்க முழுக்க மனித உழைப்பை வச்சு கட்டது இந்த மலையை குடஞ்சி நீர்வழி பாதை ஏற்படுத்தியிருக்காங்க.
கணக்கெல்லாம் அள்ளி கொட்டு வர மாதிரி சொன்னாங்கன்னா வேற எதுவும் இல்லை.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பனமரத்துப்பட்டி ஏரிக்கு வந்து ஜருகுமலை போதமலையிலிருந்து செய்கிற சாரல் மலை தண்ணீர் வந்து வரக்கூடிய கூட்டாறு. அதை தான் இப்போ பார்த்துருக்கீங்க. இந்த ஆறு வழியாக தான் மலைப்பகுதியில் பெய்யக்கூடிய மழை நீர் வந்து பனமரத்துப்பட்டி ஏரிக்கு செக் டேம் வழியாக அவங்க வந்து அனுப்புறாங்க. அந்த கூட்டாறினுடைய ஒரு சிறு பகுதி தான். ஒரு கொக்கு கூட பாருங்க அந்த ஆறுல இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது குரால் நத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு செக் டேம் தடுப்பணை. இந்த மாதிரி 117 தடுப்பணைகள் வந்து பனமரத்துப்பட்டி ஏரி சுற்றிலும் மலை அடிவாரத்தில் இருக்குது. இந்த செக் டேம் 117 நிரம்பினாதான் பனமரத்துப்பட்டி ஏரிக்கு தண்ணி வரும். அதனாலதான் இந்த செக் டேம் இருக்கிறதுனாலதான் நிறைய இருக்கிறதுனால தண்ணி வர மாட்டேங்குதுன்னு ஒரு குறைபாடு ஒன்று பொதுவாக வழக்கத்தில் உள்ளது. அந்த குறைபாடுகளை போக்க அதை வி ஷேப்ல நடுவுல வந்து பண்றதுக்காக ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த செக் டேம் போட்டு இதெல்லாம் ரொம்ப அப்புறம் தான் தண்ணி வந்து வரப்போறோம். இது வந்து வரட்டாறில் இருக்க ஒரு செக் டேம் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இது வழியாக தான் பனமரத்துப்பட்டி ஏரிக்கு போய் தண்ணீர் நடந்தே அந்த கல்வெட்டை கண்டுபிடிக்கிற நோக்கத்தோட எப்படியும் அந்த கல்வெட்டை கண்டுபிடித்து அதை வந்து இன்னைக்கு வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும் இந்த வீடியோவில் என்ற ஒரு உறுதியோடு அவர்கள் வந்து இந்த கடினமான பாதையில் வந்து பயணம் மேற்கொண்டு அந்த கல்வெட்டை வந்து நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அந்த கல்வெட்டை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்களா, அந்த கல்வெட்டையெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க முடியுமாங்கிறது தான் சஸ்பென்ஸ். அது வந்து ஒரு சோழர் காலத்து கல்வெட்டு, கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் முன்பு வந்து பதிவான கல்வெட்டு அது. அந்த கல்வெட்டை வந்து கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தொடர்ந்து பாருங்கள். எஸ், கண்டுபிடித்தோம் கல்வெட்டை. கடும் முயற்சிக்கிடையில் அந்த சோழர் காலத்து கல்வெட்டு இருந்த பாறை கண்டுபிடிக்கப்பட்டது. உடனே வரலாற்று ஆய்வாளர் மோகன் அதில் உள்ள எழுத்துக்களை வந்து அந்த கல்வெட்டை சுத்தம் செய்து அதில் உள்ள எழுத்துக்களை எல்லாம் படிக்க வேண்டும், பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக கழுவி சுத்தம் செய்து மைதா மாவை அந்த கைகளினால் அந்த இடத்துல வந்து கல்வெட்டின் மேலே நன்று தோய்த்து நல்லா ஒரு வரி விடாமல் தோய்த்து அதை வந்து அதை தான் பண்ணுற காட்சி தான். கல்வெட்டை வந்து எப்படி படிக்கணும், ஒரு கல்வெட்டு பண்ணால் முதல்ல நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி மாவு வைத்து தோய்த்தாதான் அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து தெரியும். அது பிராமி கல்வெட்டு எழுத்துக்களா தமிழ் எழுத்துக்களா என்பதை வந்து நம்ம சொல்ல முடியும். இந்த கல்வெட்டிலெல்லாம் சா து இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள் இருப்பதால் இது ஒரு தமிழ் கல்வெட்டு, சோழர் காலத்து கல்வெட்டு என்பதை அறிய முடிகிறது. அவர் தான் ஏடி மோகன் அண்ணன் தான் இப்போ கல்வெட்டை வந்து தூய்மைப்படுத்திகிட்டு இருக்காரு. அதை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ அந்த கல்வெட்டின் மெயின் பாயிண்ட் இப்போ தான் அந்த கல்வெட்டை பார்த்துட்ருக்கீங்க. அந்த எழுத்துக்கள்லாம் தமிழ் எழுத்துக்கள். குலோத்துங்கன் சோழ கல்வெட்டு இது. இது நிலத்தை தானமாக கொடுத்ததின் கல்வெட்டு.
சாப்பிட்றதுக்கு சில பொருட்கள்லாம் நம்ம ஸ்கூட்டர்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ரெண்டு பாக்ஸ் இருக்கிறது எவ்வளோ சௌரியம் பாருங்கள். ஃபுல் திங்ஸும் இதிலே வச்சாச்சு. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போனீங்கன்னா பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க. கை கழுவுறதுக்கெலாம் இந்தமாரி வீட்டில் யூஸ் ஆன இந்த ரின் பாக்கெட்டு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் தண்ணியை யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த பாக்கெட் அப்படியே மடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இடம் ரொம்ப மீதியாகும். இதுதான் என்னுடைய இன்ஃபோ. செய்யுங்க.